அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இறைநேசர்களுடைய வழித்தோன்றர்களுடைய திருமண நிகழ்ச்சிக்கு இறைநேசர்களே முன்னிலை வகிக்கக்கூடிய இந்த மஜ்லிஸில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய துவா பொருட்டினால் இந்த மணமக்களுக்கு நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி துவா செய்வார்கள் என்றால் ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா என்று கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட கண்குளிர்ச்சியான மனைவி மக்களை அல்லாஹ் இந்த இறைநேசர்களுடைய வாரிசுகளுக்கு வழங்குவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத மனைவிமார்கள் ரெண்டு மனைவிமார்கள். ஒன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நிறைய பேர்களுக்கு தெரியவே செய்யாது. நம்ம சொல்கிறோம் 9 மனைவிமார்கள் என்று சொல்கிறோம். ரசூல்லா வஃபாத்தாகும் பொழுது 11 மனைவிமார்கள் ரசூல்லா கல்யாணம் முடிச்சாங்கன்னு சொன்னாலும் நிறைய பேர்களுக்கு ஹதீஜா ஆயிஷாங்கிற பிரபலம் இருக்கிற மாதிரி இப்படி சொல்கிறாங்கல்ல. இன்றைக்கு ஜான் அப்படிங்கிற பேர் தான் வந்து உலகத்திலே அதிகமாக வைக்கப்பட்ட பேர். முகம்மது என்ற பேர் தான் அரபியில் அதிகமாக வைக்கப்பட்ட பேர். அதே மாதிரி பெண்கள்லேயே ஹதீஜா ஆயிஷாங்கிற பேர் வைக்கப்பட்ட மாதிரி இன்றைக்கி பெண்கள் மதரசா எடுத்துக்கிட்டாலும் சரி, பெண்கள் காலேஜை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த பேரை வைக்கிறதையே பெருமையாக நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தியவர். சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபுல்லில் தூபி இஸ்னைன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட நான் ரெண்டு விஷயத்தில் அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட நான் ரெண்டு சிறப்பை எக்ஸ்ட்ரா பெற்றிருக்கிறேன். ஏன்னா ஷைத்தான் வந்து எனக்கு நண்பனாக இருந்தான். ஆனால் ஷைத்தான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே இறக்கி விட்டான் எங்கள் வாப்பாவை. ஆனால் எனக்கு அவன் நண்பனாக இருந்தான், எனக்கு நல்லதைத்தான் செய்வான். அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு சறுக்குதல் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஏற்பட்டது. ஆனால் என் பொஜாதிமார்கள்லாம் எனக்கு தீனுக்கு தோள் கொடுத்தாங்கன்னு சொன்னான். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நபி பாருங்க. இன்னைக்கு பெற்றோர்கள், அதாவது மனைவியை, இன்னைக்கு மனைவியை பற்றி கருத்து கேட்டால் பேசாமல் வாயை பூத்துங்கன்னு சொல்லிடுவான் எல்லா கணவன். பேசாமல் எதுக்கு மனைவி பற்றி கேட்காதீங்க, மற்ற எல்லா பற்றியும் கேளுங்க, ஃபேமிலியை பற்றி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐஷா நாயகி சொல்லுவாங்க, உலகத்தில் எனக்கு எந்த நபி எந்த மனைமார்களுக்கும் கிடைக்காத 10 சிறப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 சிறப்பு. இன்னைக்கு எந்த மனைவியா சொல்லுவாங்களா 10 சிறப்பு எனக்கு உண்டு, என் கணவருக்கும் எனக்கும் 10 சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அந்த 10 சிறப்புல ஒன்று என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் நானும் ஒரே தொட்டியிலிருந்து குளித்தோம். இது மாதிரி எந்த மனைவிமாரோடும் ஜாலியாக இருந்ததில்லை. அந்த 10 விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த புருஷன் பொஞ்சாதியோடு எப்படி ரசூலுல்லாஹ் நேசமாக இருந்ததை தான் சொல்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பெட்ரூமில் இருக்கும்போது, ஒரே போர்வையில் படுத்திருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே வந்து இறங்கிட்டாங்க.
குர்ஆன் இறங்கியது. இது மாதிரி எந்த மனைவிமாருக்கும் நடக்கல. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க எந்த பெட்ல படுத்திருந்தோமோ அந்த பெட்ல தான் இப்போ ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. 70,000 மலக்குமார் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த ரவுலா ஷெரீப் சொர்க்க பூங்காவனம். ஆக நாங்க பெட்ரூம் தான் சொர்க்க பூங்காவனம். நான் ரசூலுல்லாவோடு படுத்திருந்த அந்த பெட்ரூம் தான், அதுதான் ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உமிழ்நீர் கூட கடைசியில் என் உமிழ்நீரோடு சேர்ந்தது. சொல்லும்போது என்னுடைய திருமணம் புரட்சி திருமணம். ஆயிஷா சொல்லுவாங்க, அரபு நாட்டுக்காரங்க ஹஜ்ஜுடைய மாசத்துல கல்யாணமே முடிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் புரட்சி திருமணமாக ஷவ்வால் மாசம் என்னை கல்யாணம் முடிச்சாங்க. அதே மாதிரி என்னோட இல்லறத்துக்கு வந்ததும் ஷவ்வால் மாசம்தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமைகளை அடுக்கிட்டே போவாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பத்தி ஒரு செய்தி எழுதியிருப்பாங்க முஸ்லிம் இமாம். ஒரு விருந்து கொடுத்தார் ரசூலுல்லாவுக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஈரான்காரர் குடியிருந்தார். அவர் ஒரு சமையல் மாஸ்டர். அவர் மாஸ்டர் நல்ல சமையல் பண்ணுவாங்கல்ல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வரல, என் மனைவி ஆயிஷாவை கூட்டு வரட்டான்னாங்க. இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஃபேமிலி சாப்பாடு கிடையாது, உங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு, நான் வரலன்ட்டாங்க. திரும்ப திரும்ப வந்து கூப்பிட்டார், நீங்கள் மட்டும் வந்து நீங்கள் வாங்க. இல்லை இல்லை, என் மனைவி ஆயிஷா கூப்பிட்டா நான் வர்றேன்னாங்க. கீழே எழுதுவாங்க முஸ்லிம் இமாம், ரசூலுல்லாஹ் ஏன் திரும்ப திரும்ப என் மனைவியை சாப்பாடு கூப்பிடுங்க, என் மனைவிக்கு விருந்து கொடுங்கன்னு ஏன் சொன்னாங்க? ஒரு ஆள் நம்மளை விருந்து கூப்பிட்டா, எனக்கு ஃபேமிலி விருந்து கூப்பிட்டா தான் நான் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது நல்ல பழக்கமா? ரசூலுல்லாவுக்கு நம்ம ஒன்றும் நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உலகத்திலே உஸ்வத்துன் ஹசனா, அழகிய நல்ல பழக்கங்களை இந்த உலகத்துக்கு தந்தவங்க. கீழே எழுதுவாங்க, மனைவி 3 நாள் பட்டின கிடந்தாங்களா ஆயிஷா நாய் சாப்பிடாம. மனைவியை பட்டின போட்டு பக்கத்து வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்றதோ ரொட்டி கறி திங்கிறதோ ரசூலுல்லாஹ் விரும்பல. சாப்பிட்டா மனைவியோடு சாப்பிடணும், இல்லைன்னா நம்மளும் பட்டின கிடக்கும். இப்படிப்பட்ட ஒரு தியாக வாழ்க்கை தான் ஆயிஷா நாயியோடு கடைசி நேரத்தில் இருக்கணும் ரசூலுல்லாஹ் ஆசைப்படக்கூடிய நிலைமையை வைத்தது. நீங்க பார்த்தீங்கன்னா ஹதீஜா நாய் பாருங்க, தொழுதே கிடையாது, தொழுகை கடமையாகல. ஹதீஜா நாய் காலத்துல தொழுததே இல்லைங்க. ஆனா ஹதீஜா நாய் அல்ல என்ன போஸ்ட் கொடுத்தான் தெரியுமா? சலாமே சொல்லி விட்டான். புகாரில வருது, நீங்க சலாம் சொல்லுங்க, ஹதீஜா நாய்க்கு சலாம் சொல்லுங்க. ஆக ஹதீஜா நாயி சொர்க்கத்து தலைவி. ஹதீஜா நாயி வந்து யார்? பெருமானாருக்கு மனைவியாக, பெருமானாருக்கு ஒரு தோள் கொடுத்த காரணத்தினால் அல்ல என்ன செய்தான், சொர்க்கத்திலேயே நீங்க தாமா தலைவியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை அல்லாஹ் கொடுத்தாங்க பாருங்க. ஆக அவங்க அமல் செய்யல, ரசூலுல்லாவுக்கு உதவி செய்தாங்க, ரசூலுல்லாவுக்கு சிறந்த மனைவியா இருந்தாங்க. ஆக சிறந்த மனைவியா இருந்த காரணத்தினால் எந்த அளவு சிறந்த மனைவி தெரியுமா? ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். அதாவது கல்யாணம் முடிச்ச உடனே ஹதீஜா நாய் கல்யாணம் முடிச்ச உடனே ஊர் உள்ள பேசிக்கிட்டாங்க, இந்த ஹதீஜா ஒரு ஏழையை போய் கல்யாணம் முடிச்சிருக்கா, ஒரு கோடீஸ்வரி, வேற மாப்பிள்ளை கிடைக்கலையா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டான். இது கேள்விப்பட்ட ஹதீஜா நாய் சொன்னாங்களா, இப்படியா பேசிக்கிட்டாங்க, என் கணவரை பற்றி அப்படியா பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி தன்னுடைய சொத்தை முழுவதும் ரசூல்லா பேரை ரிஜிஸ்டர் பண்ணாங்களாம். என் சொத்து முழுவதும் இன்னைக்கு ரசூல்லாவுக்கு தான், எனக்கு எந்த சொத்தும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். நீங்க பேசிக்கிட்டீங்களே, ஒரு ஏழையின் மனைவி ஹதீஜான்னு சொன்னீங்களே, இப்போ என்னுடைய கணவருக்கு என் சொத்தை உள்ள கொடுத்துட்டேன், இப்போ நான் வந்து ஒரு பணக்காரருடைய மனைவி தானே தவிர நான் ஏழையுடைய மனைவி இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பத்திரத்தை வந்து பொஞ்சாதி பேரில் பத்திரம் எழுதின உடனே இன்னைக்கு பவர் மாறிடுது. போவான்னு ஆயிடுறாங்க. போங்க வாங்கங்கிறது பத்திரம் மாறின உடனே பேர் மாறிடுது, பவர் போன உடனே பவர் இறங்கிடுது. ஆக இப்படிப்பட்ட சொத்தையும் சுகத்தையும் உயிரையும் அத்தனையும் கொடுத்த அந்த ரெண்டு தியாகிகள். ஆக ஒரு மனைவி வயதான காலத்தில், இன்னொரு மனைவி வாலிப காலத்து மனைவி. ரெண்டு மனைவிகளும் ரசூலுல்லாவுக்கு ஒரு மனைவி பொருளை கொடுத்தார்கள், ஒரு மனைவி அறிவை கொடுத்தார்கள், கல்வியை கொடுத்தார்கள். என் மனைவி ஆயிஷாவிடத்திலே 50% கல்வியை பெற்றுக்கொள். இஸ்லாத்தினுடைய 50% இந்த உலகத்தில் எந்த மருத்துவம் இப்படி சொல்ல முடியுமா? நான் பெரிய டாக்டர், என் பொஞ்சாதியை 50% நான் பயிற்சி கொடுத்துருக்கேன்னு சொல்ல முடியுமா? ஆக தன்னுடைய மனைவியை இந்த தீனுக்கு தூணாக ஆக்கினார்கள். அல்லாஹ் அதுபோல இந்த சந்ததிகளையும் ஹதீஜா நாயகியை போல, ஆயிஷா நாயகியை போல பாக்கியமுள்ள சந்ததிகளாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.